வந்து எவ்வளவு சாமான்கள் கொண்டு வந்து ரக்கி இருக்கணுமெண்டு. நெரிசலுண்டா அப்படி ஒரு நெரிசல் இங்கே. இது பாருங்க, துப்புரவு பணியாளர் குப்பையில் நாளி கொண்டிருக்கணும். இப்படி எங்களை பார்த்தீங்கன்றால தெரியும் இவ்வளோ சனம் நிற்குதுண்டு.
இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா போடுதா?
ரெண்டு பாருங்க, ஒரு ஆப்பிள் சைஸை பாருங்க, எவ்வளோ குட்டியாக இருக்குண்டு பாருங்க. பார்க்குற இடம் எல்லாமே இந்த தள்ளு வண்டிலாம் இருக்குது பாருங்க.
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாயில இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா வரைக்கும் இருக்கு டிசைன்கள்.
மாதிரி இம்போர்ட் பண்ணுறான் தானே சைனால இருந்து. அப்போ அப்படி கொண்டாந்தா கொஞ்சம் மலிவாக இருக்கும்.
இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பெட்டால நிற்கிறேன் பாருங்க. உள்ளே போகவே முடியல, அவ்வளோத்துக்கு சனமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சகல விதமான சாமான் நல்ல மலிவாக தான் இருக்குது பாருங்க. இந்த கடையில் வந்து ஐயாயிரம் வரேன்டா ஒரு சார்ஜர் எல்லாமே இங்கே வந்து ஆயிரம் டு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இருக்குது. எவ்வளோ இந்த சார்ஜர்?
ஆயிரத்தி இரநூறுவா சொல்கிறேன்.
ஐட்டம்லாம் நல்ல மலிவாக இருக்குது. ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நல்ல சவுண்ட் குவாலிட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குது. இது பாருங்க, ஆயிரம் ரூபாய்க்கு இருக்குது. வாங்க நாங்களே போவோம். இங்கே வந்து வாங்கினா எல்லாம் மலிவாக தான் இருக்குது. அதெல்லாம் தான் எல்லாரும் கொழும்பு பெட்டா விரும்பினா.
அது வந்து ஒரிஜினல் சார்ஜரை போல தான் பாருங்க.
உடுப்புகள் எல்லாம் இருக்குது.
ட்ரெஸ்ஸுகள் டெனிம் இருந்து இருக்குது.
இங்கே பாருங்க, வாட்ச் ஐட்டங்கள் இருக்குது. இப்படி இங்கே வந்தீங்கன்னா ஃபோன் கவர்ஸ் இருக்குது. எல்லா விதமான டிசைன்லேயும் இருக்குது. ஆனால் கூட பொம்பளை புள்ளி எல்லாம் விரும்புதுண்ணா. முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவாக்கெல்லாம் இருக்குது. இங்கே இருநூறுவாக்கும் இருக்குது. கடையில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி அஞ்சூறுவாக்கு இந்த பெல்ட்டை வச்சு விற்பினா. யாராச்சும் பெட்டா பக்கம் வந்தீங்கன்னா மலிவாக வாங்கிட்டு போகலாம். கண்ணாடி இருநூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குது.
ගන්න දෙසිය පනහයි අස්සිය පනහයි කූලින් ග්ලාස් සන්ග්ලාස් ගන්න අඩුවට ලාභයට ගන්න අඩුවට ලාභයට දෙසිය පනහයි අස්සිය පනහයි දෙසිය පනහයි අස්සිය පනහයි ගන්න
இங்கே வந்து எழுநூற்றம்பது ரூபா.
දෙසිය පනහයි අස්සිය පනහයි.
දෙසිය පනහයි අස්සිය පනහයි කූලින් ග්ලාස් සන්ග්ලාස්.
இந்த இடம் எப்பவுமே சரியான பிஸியாக தான் இருக்கும் போல பாருங்க. பாருங்க, சொக்ஸ் இருக்குது. இப்படி பக்கத்தில் பாருங்க, வீட்டுக்கு தேவையான ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. தண்ணி பைப்பு பாருங்க, இந்த ரோல் பிளக்குகள், பூட்டுகள். இந்தியாவில் வந்து பாருங்க, ஷூ இருக்குது, செருப்பு இருக்குது.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ இந்த இடத்துக்கு பேர் என்ன?
இது ரெண்டாம் குறுக்கு தெரு.
ரெண்டாம் குறுக்கு தெரு பெட்டாண்டு சொல்கிறது.
பெட்டா. ஓ,
இங்கே வந்து இந்த வி- சாமான்கள் வந்து விலை மலிவாக கிடைக்கிறதுக்கு என்ன காரணம்?
மலிவாக கிடைக்கிறதுண்டா இந்த இப்போ மிச்சம் பேர் இம்போர்ட் பண்ணுறான் தானே சைனாலேருந்து.
ஆ
அப்போ அப்படி கொண்டாந்தா கொஞ்சம் மலிவாக இருக்கும்.
நீங்கள் தொகையாக இறக்குமதி செய்கிறதால வந்து மலிவாக கிடைக்கும்.
ஓ, தொகையாக இறக்குமதி செய்கிறதால மலிவாக கொடுக்குறாங்க.
மற்றது தாம ச இது பொருட்கள் இந்த தரத்தில் வந்து என்ன நம்பிக்கை கொடுக்குறீங்க?
தரம் இப்படி தான், தரம் வந்து இந்த காசுக்கு ஏற்ற மாதிரி தரமாக இருக்கும்.
காசுக்கு ஏற்ற மாதிரி தரம்
ஆ, அதை விட தரம் உள்ளது இருக்கும், தரம் குறைஞ்சதும் இருக்கும், பல்வகைப்பட்டது இருக்குது.
தரம் குறைஞ்சதாக இருக்குது. அதாவது பல்வேறுபட்ட சாமான்கள் இருக்கு. நீங்கள் எத்தனை வருஷம் இந்த வேலை செஞ்சுட்டு இங்கே தான் இருக்கீங்க.
நான் ஆறு ஏழு வருஷமாக இருக்கிறேன் இங்கே. ஆ, நம்ம ஏரியா தான் இருக்குது.
உங்களோட கடை இது இதுதான்
இதுதான் கடை.
முன்னுக்கு உள்ளுக்கு இருக்கிறது வேறு கடையில்.
ஆ, வேறு அதெல்லாம் வேறு.
நீங்கள் வந்து நடப்பாதையில் மட்டும்தான் கடை வச்சுக்கிறீங்க.
ஓ.
சரி நன்றி.
இங்கே பாருங்க, டிவி ரிமோட்ல இருந்து ஆமை பூட்டு வரைக்கும் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, பர்ஸ் இருக்குது.
கடை எடுக்க
இங்கே பார்த்தீங்களா வரையும் சரியான போக்குவரத்து சரியான நெரிசலாக தான் இருக்குது பாருங்க. வாகனம் லைனுக்கு நிற்கிது. அப்படியே ஆட்களும் பாருங்க, நிறைய பேர் லைனுக்கு அப்படியே வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும், போக முடியாமல். இங்கே பாருங்க, இந்த டிஷர்ட் ஃபுல்லாக எண்ணூறுரூவாவா? கடையில் ஒரு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா பார்க்கலாம் இந்த ஷர்ட்டுகள் வந்து. துணி நல்ல குவாலிட்டியான துணியாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, கத்தி ஐட்டம் எல்லாம் இருக்குது
புஷ்பா ஒரே நல்ல ஹீரோ ஆயிட்டான். மங்களம் சீனுவே அவனை எம்எல்ஏ கிட்ட கூட்டு போய் பேசினாரு.
பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க, இந்த கத்தியை பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படி எங்களை பாருங்க, பத்து பழம் முந்நூறுரூவாக்கு போட்டிருக்கணும். இங்கே பாருங்க, ஒரு ஆப்பிள் சைஸை பாருங்க, எவ்வளோ குட்டியாக இருக்குண்டு.
என்ன விலை அண்ணா?
என்ன விலை குட்டி ஆப்பிள்? அந்த குட்டி ஆப்பிளா? இந்த குட்டி ஆப்பிள் என்ன விலை? இருநூற்றம்பது கிராம் இருநூறுவா. ஆ, நான் கால் கிலோ தாங்க
இந்த உள்ளூர் ஆப்பிள் நினைக்கிறேன்.
ஆப்பிள் வாங்கிட்டோம். இங்கே பாருங்க, அந்த போகிறதுக்கு வழியே இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அதில் போயிட்டு வர. எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க ஒருக்கா ஆப்பிளை.
கழுவாம சாப்பிடலாமே. அந்த வா
ஒன்றும் செய்யலாது, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஆ பாருங்க,
இது என்னடா இது, எப்படி ஏமாத்துறாங்க பார்த்தீங்களே,
ஏமாத்தீங்க இவன் கூப்பிடுங்க போமே.
சுருங்கிட்டுது. கேப்பா போய்
ஏய்
என்ன இது எல்லாமே டேமேஜா இருக்கு,
குதிரை ஏமாத்திருக்காண்டா அவன்.
ஏமாத்தி போயிட்டாங்க. ஒன்று நல்லா இருக்குல்லே.
எப்படி இருக்கு?
ஆப்பிள் மாதிரி தான். ஆப்பிளை பிரிச்சுக்க வச்சு சாப்பிட்டு அப்படி இருக்கும், ஒரு பவுடராக போகும் அப்படி கிடையாது.
அத மாதிரி இருக்கு. தண்ணி ஆயிட்டு தண்ணியாக போட்டுது.
இல்லை பவுடர் மாதிரி போகுது அப்படியே.
ஆ ஆ ஒரு ஆப்பிள் பழம் வாங்கினாங்க. அந்த ஆப்பிள் பழத்தில் ஸ்கேம் செஞ்சு போட்டாங்க. எல்லாமே பழுதா போன ஆப்பிள் பழம். அதில் ரெண்டு பழம் தான் நல்ல ரெண்டு அஞ்சு சாப்பிட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையும் எரிஞ்சு போட்டோம். இங்கே பாருங்க, பெட்டி பெட்டி மூட்டை மூட்டையாக வந்து எவ்வளவு சாமான்கள் கொண்டு வந்து ரக்கி இருக்கணுமெண்டு. இங்கே பாருங்க, அந்த வண்டியில் தள்ளி கொண்டு போயினா நெரிசலுண்டா அப்படி ஒரு நெரிசல் இங்கே. பாருங்க, வெங்காயம் கொண்டு போயினா வெங்காயம் ஏற்றுமதி செஞ்சு கொண்டு இருக்கணும் பாருங்க. பட் மூட்டை மூட்டையா இங்கே வந்து பாருங்க, மரக்கறி சந்தையில் விற்கிற சாமான் இருக்குது. மற்றும் என்ன ஃபேன்சி கடையில் விற்கிற சாமான் இருக்குது, உடுப்பு கடையில் விற்கிற சாமான் இருக்குது. அட்டால மட்டும் இந்த மீன் வியாபாரத்தை தவிர மிச்சம் எல்லா வியாபாரமும் நடக்குது.
எல்லாமே நடக்குது. வேறு அரிசி மரக்கறி வர கடைகள் அவ்வளோ நடக்குது.
பாருங்க பாருங்க, அரிசி இறைச்சி, அதான் இறைச்சி மீனை தவிர மிச்சம் எல்லாம் விற்கிறாங்க.
இறைச்சி மீன் தவிர மிச்சம் எல்லாமே பாருங்க. எவ்வளோ பேரை மனிதர்கள் வந்து கூட குறைஞ்சது.
இதில் வாகனத்தில் ஒன்று தெரியல, வாகனத்தை திருப்பி கொள்ள கஷ்டம் தானே. பாருங்க, பார்க்குற இடம் எல்லாமே இந்த தள்ளு வண்டிலாம் இருக்குது பாருங்க.
யாழ்ப்பாணத்திலே நான் ஒன்று ரெண்டு தாங்க இருக்கேன். அது தனியாக நிற்கணும்.
யாழ்ப்பாணத்துல என்னது குப்பை அள்ளுறதுக்கு மட்டும் தான் இந்த தள்ளு வண்டியில் கூட பா வச்சிருக்காங்க.
வெட்டாண்டா மெயின் இடத்துக்கு வந்துட்டோம். அது கூட சிங்கப்பூரன்ற இடத்துல தான் வெட்டா வந்து மெயினாக இருக்குது. குணசிங்கபுரம் இடம் தெரியும் தானே?
இல்லை எனக்கு தெரியும், நான் first time bus ஸ்டாண்டா?
bus bus stand
ஆ okay okay, இப்போ பஸ் ஸ்டாண்ட் அடிக்க வந்துட்டோம். இங்கே பாருங்க, துப்புரவு பணியாளர் குப்பையில் அள்ளி கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, அந்த குப்பை எல்லாத்தையும் நசுக்குது போட்டு அந்த வாகனம் ஹைட்ரோலிக்கால. அப்படி அந்த நசுக்கி பாருங்க, அப்படி தண்ணியாக ஓடுது. இன்னொரு ஐயோ டேய் வாடா டேய் போவோம் டேய்.
ஆ மூட்டை
இங்கே பாருங்க, புறாவை
சாப்பிட
அரிசி சாப்பிட்டு கொண்டிருக்கு புறா.
நாங்கள் போய் கொண்டிருக்கோம்.
இந்த இடத்துல வந்து சரியான துர்நாட்டம் அடிக்குது பாருங்க.
அதே இது இந்த முதல் காணொலியில் வந்து
இதான் வந்து பெட்டாண்ட மெயின் இடம். இங்காலயம் வந்து வேற நிறைய கடையெல்லாம் இருக்குது. வேற உடுப்பு கடையில இருந்து எல்லாமே இருக்குது. சரியான ஆஃபர் எல்லாம் போட்டு வச்சுங்க. முந்நூற்றம்பது ரூபா, அறநூறுவா. இங்கே பாருங்க பெட்ஷீட் எல்லாம் எழுநூறுவாலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது. அதோட பாருங்க சுற்றுலா பயணிகள் எல்லாம் நிற்கணும்.
அதிகமான கடைகள் வந்து
இங்கே பாருங்க இங்காலயம் கொஞ்சம் பழக்கடைகள் இருக்குது. இது வந்து தள்ளுவண்டி பழக்கடை. இப்படியே வந்தோம்டா இதில் பாருங்க போட் ஒன்று போட்டிருக்கு, போதிராஜ மாவத்தேண்டு.
කාඩ් එක එක දෙසිය පනහයි මේක දෙසීයයි. කැමති කැමති එකක් අරගන්න බලන්න.
சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
ළඟ ළඟම තවත් දහදාහක් හෝ විසිපන්දාහක් තියෙනවා. එන්න සූරන්න දිනා ගන්නවාද?
பாருங்க இதில் போட் போட்டிருக்கு போதிராஜ மாவத்தை.
දෙකේ සමාන දෙකක් මතුවෙන්න ඕනේ. රන් කාසි දෙකක්, රන් පවුන් දෙකක්, රන් පෙන්ඩන්ට් දෙකක්, ඉදිරි බේතල් දෙකක්.
கொஞ்சம் தேடுறது கஷ்டம்.
இதுக்கு துளஞ்சா தேடுறது கஷ்டம் உண்மையாகவே. சரி வாங்க ஒரு இன்னொரு பக்கத்தில் போவோம்.
මුදල් මතුවෙන මුදල ලැබෙනවා. මේ තියෙන මෙන්න මේ වගේ එන්න ඕනේ. දැන් මේ දැන් දුන්නා මෙතන දහදාහයි, මෙතන දහදාහයි, මේක දහදාහයි, මේක දහදාහයි. ඒ වගේ සමාන මුදල් තෑගි දෙකක්. කාඩ් එක දෙසීය දෙසීය.
போங்க போங்க.
මෙතන සමාන මුදල් තවත් දහදාහක්.
இங்கே பாருங்க ஃபுல்லாகவே உடுப்பு தான்.
මේ කඩේ ගාවින් එන්න ඕනේ දෙන්න පියස්සින්.
பாருங்க குழந்தை பிள்ளைங்களோட உடுப்புலேருந்து பெரியாக்கள் உடுப்பு வரைக்கும் முழு முழுக்கணம் இருக்குது. அண்ணா அதில் உடுப்பு ஒன்றுக்குள்ளே வந்துட்டு எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது?
இதால் வந்து ஒரு அவசரமாக அங்கால பக்கத்தில் போகணும் வந்து நாங்கள் கடைக்கு போகிறோம் தானே.
ஐயோ சரி, அப்போ நான் பிறகு வந்து காய்க்கிறேன்.
இந்த அவசரத்துக்கு அங்கால போகணுமெண்டு போய்க்க அதுக்கு பேசாமல் ரோட்டாலேயே சுற்றி போகலாம்.
பிடிச்சி பிடிச்சி இழுக்கணும் என்ன? ரெண்டும் ஒரே டைம் தான் எடுக்குமா?
கொஞ்சம் ரெண்டு முறை டைம் தான் நடக்குது.
பாருங்க ஆயிரம் ரூபா உடுப்பு. அண்ணா வந்து கடையில் ஆஃபர் காட்ட போகிறார்.
கண்ட தாய் கண்
என்ன விலை என்ன போகுது?
எக்ஸல் உங்களுக்கு எக்ஸலா வேணும் ப்ரோ? எக்ஸல் என்ன கலர் வேணும்?
இதே இதே மாடல்ல பாருங்க.
அதே போன்ல தாரேன் உங்களுக்கு எக்ஸல்.
எடுங்க எடுங்க.
என்ன கலர் வேணும் ப்ரோ?
இப்படி இதே கருப்பு பிளாக் பிளாக்
என்ன பாரு, ஆறு கலர் இருக்கு. உங்களுக்கு என்ன கலர் வேணும் சொல்லு தாங்க.
எக்ஸல்லா?
எல்லாம் எக்ஸல் தான்.
என்ன உங்களுக்கு என்ன சைஸ்? உங்களுக்கு என்ன சைஸ் தாங்க? எது எடு, இதில் எது எது எழுதுனா ஆயிரம் ரூபா தான்.
இது எது எடுத்தாலும் ஆயிரம் ரூபாவா?
எல்லாம் எக்ஸல் தான், எல்லாம் எக்ஸல் தான். ஆ இந்த எக்ஸல் உங்களுக்கு அதே சைஸ் அதே கலர்ல தான்.
இது ரெண்டையும் எடுப்புமா?
ரைட், வணக்கம் ப்ரோ. என்ன மாதிரி
என்ன மாதிரி
வாங்க ஷாப்புக்கு வந்துருக்கீங்க?
என்ன மாதிரி உடுப்புகள் இருக்கு?
உடுப்புகள் இருக்கு எங்கள்கிட்ட. கை நீட்ட ஷர்ட் இருக்குது, டி ஷர்ட் இருக்குது, பேங்காக் டி ஷர்ட் இருக்குது. பேங்காக் வேண்டிய டிசைன் இருக்குது, வேண்டிய சைஸ் இருக்குது. இந்த பாருங்க, இது வந்து அஷிடோஷா, அஷிடோஷ்.
பிரிண்டட்டா?
ஆமாம், டபுள் சைடு வரும்.
ஆ என்ன ப்ரைஸ்?
இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா போடலாம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓ, டெனிம் ஷோர்ட் இருக்கு, அஷிடோஷ் ரெண்டாயிரம் ரூபா. போகட் கலசன் இருக்கு, இருபத்தெட்டுல இருந்து முப்பத்தாறு வரைக்கும் இருக்கு, ரெண்டாயிரத்தி இருநூறுவா. வேண்டிய கலர் இருக்கு, எட்டு கலர் வரும் ப்ரோ. டெனிம் இருக்கு ப்ரோ, பிக் ஃபோல் டெனிம் இருக்கு, மூவாயிரத்தி இருநூறுவா, மூவாயிரத்தி இருநூறு பிக் ஃபோல்ட்.
மூவாயிரத்தி எழுநூறுவா. ஆ ஓகே ஓகே.
எட்டாவது நாங்கள் மட்டும் தான் சேலில் கொடுக்குறோம். இந்த சின்னவங்களோட ஷர்ட் இருக்குது, டெனிம் ஷர்ட் இருக்குது, ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபா.
ஆ இந்த பாருங்க, இதெல்லாம் வேண்டிய டிசைன் இருக்குது. இதெல்லாம் பேங்க் ஆஃப் தான். எல்லாரும் ஃபுல் ஸ்லீவ் ஷர்ட் இருக்குது.
தனியாக பாய்ஸுக்கு மட்டும் தானே செய்கிறீங்க?
ஓ, பாய்ஸ் மட்டும் தான் இருக்குது. பேங்க் ஆஃப் லேடிஸ் ஐட்டம் இருக்குது.
ஆ ஓகே ஓகே. இதான் பாருங்க கடை.
செகண்ட் ஷர்ட் இருக்குது, ஆயிரத்தி அஞ்சூறுவா தான் போடும்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா ஷர்ட்.
ஆ பதினஞ்சுல பதினஞ்சுல இருந்து பதினாறு ரூபா வரைக்கும் இருக்குது. எல்லாம் ஆயிரத்தி அஞ்சூறுவா தான். ஷார்ட் ஸ்லீவ் இருக்குது, ஆயிரத்தி முந்நூறுரூவா. அப்படி வெளியில பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் இருக்கு. இங்கே வாங்க, இந்த பாருங்க, இது வந்து பேங்காக் கவுனா, ஆறு கலர்ஸ் வரும். பொக்கட் வரும், ரெண்டு பொக்கட் வரும், மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. இந்த இருக்கு டாப்ஸ், வேண்டிய சைஸ் இருக்கு டாப்ஸ். டெனிம் கொடுத்தலாம், லெகினும் கொடுத்தலாம்.
ஆ
வேண்டிய கலர் இருக்கு. இந்த சின்னவங்களோட பொக்கட் கலர்ஸ் இருக்கு. இது சின்னவங்களோட ஒரு வயசுல இருந்து அஞ்சு வயசு வரைக்கும் வேண்டிய கலர் இருக்கு. இந்த மாதிரி மேலே போட்டு டிசைன்ஸ் போட்டுருக்கோம். ஷார்ட்ஸ் ஐட்டம். வா ப்ரோ, உள்ளுக்கு வாங்க. இது நம்மள தான். வா. ஸ்கூல் பேக்ல, ஸ்கூல் பேக், ஹேண்ட் பேக், தொலி.
ஸ்கூல் பேக்லாம் டிசைன் படி இருக்குது.
என்ன விலையில் போகுது?
கேசரி பேக் இருக்குது. இந்த இந்த டிசைன்லாம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா.
ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது.
ஓ, ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா படி தரோம். ஆஃபர் தான் போட்டிருக்கிறோம். தைப்பொங்கல் ஆஃபர்.
இப்போ பெட்டாக்கு வந்தால் வாங்கலாம்.
இந்த ஆமாம், எங்கட கடை இருக்கு பிட்டக்கோட்டை சிடிபி ஸ்டாண்ட் போகா பின்னுக்கு.
உங்களோட கடையின் லொக்கேஷன் சொல்லுங்கள், எங்கே இருக்குன்னு. ஆ ஓகே
மிச்ச பேத்துக்கு தெரியும். இந்த கடை லொட் லொட்டுன்னு சொன்னா எல்லாத்துக்குமே விளங்கும்.
ஓகே.
இந்த பாருங்க, லேடிஸ் ஹேண்ட் பேக் எல்லாம் இருக்குது. ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாயில இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா வரைக்கும் இருக்கு. டிசைன்கள் இருக்கு பாருங்க.
நீங்கள் ட்ராவலிங் பேக்குகள்
அது இருக்கு. ட்ராவலிங் பேக் இருக்குது. ட்ராவலிங் பேக் இருக்குது. ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாயில இருந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கு.
ஆ
அந்த அந்த லிட்டர் பேக் இருக்குது. நாற்பது, ஐம்பது, அறுபது, மூவா ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா, மூவாயிரத்தி நானூறுரூவா. இது இருக்குது நாலாயிரத்தி நூறுரூவா. இது இருக்குது நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. டுவெண்ட்டி ஃபோர்ஸ் கடை திறந்து தான் இருக்கும்.
இப்படி எங்களை பார்த்தீங்களன்றால தெரியும் இவ்வளோ சனம் நிற்குதுண்டு. அதோட பாருங்க, இப்போதைக்கு தற்காலிக பஸ் ஸ்டாண்டும் இங்கே தான் இருக்குது. அதோட எங்களை பாருங்க, பழம் இல்லாமல் ஆஃபர் போட்டிருக்கணும். ஆறு பழம் முந்நூறுரூவாக்கு போயிட்டு இருக்கணும். அது ஆப்பிளில் விலை போட இல்லை, தனி ஒரேஞ்சின் விலை மட்டும்தான் போட்டிருக்கணும்.
எடுங்க பார்த்துருங்க.
என்ன விலை என்ன ஆப்பிள்?
இது நூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூவா,
ஆ நூற்றி இது நூற்றி எண்பது, நூறுரூவா.
நூறுரூவா.
ஓகே,
මේකට තුන්සිය දාලා දෙන්න. තුන්සිය.
முந்நூறுரூவாவா இது?
இது මුන්නූරුවා. நாராமலா දෙසියයි නාරාමලා දෙසියයි.
பாருங்க, இது வந்து முந்நூறுரூவாவா?